நண்பர்களே, நான் உங்கள் Karna, Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே. நண்பர்களே, இப்போ நாங்கள் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் 3 நாள் சுற்றுப்பயணம் வந்தோம். நேற்று ஸ்டே பண்ணியாச்சு. இன்றைக்கி இங்கே தான் தங்க போகிறோம். ஹோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஜிஐன் ஹோட்டலில் லாஸ்ட் மாடியில் இருக்கிறோம். கொடைக்கானலோட வியூ பாருங்கள், ரொம்ப பயங்கர சில்னஸ் நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா. இதுக்கே நேற்று ஃபுல்லாக மழை பெஞ்சுது பாருங்கள். மாடியிலேருந்து பார்க்குற பால்கனி வியூ இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு பாரு. பொறுமையாக பொறுமையாக காட்டுவோம் மக்களுக்கு, கீழே காட்டு. இன்னும் பாருங்க, அந்த பனியில் இருக்கிறாங்க பாருங்க மக்கள். பயங்கரமான சில்னஸ் நண்பர்களே, நல்லா இருக்குது. ஆனால் நேற்று ஃபுல்லாக மழை வந்து நாங்கள் எதிர்பார்க்கல. இன்றைக்கி கொடைக்கானலோட நிறைய சைடு சீன்ஸ்லாம் பார்க்க போகிறோம். ரூமில் காலைல இப்போ தான் குளிச்சுட்டு அப்படியே வெளியே வந்தால் மணி 8:10 ஆகுது இப்போ டைம் காலையில். என்ன சில்னஸ் பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தா ஹோட்டல் பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டல் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு கொஞ்சம் தள்ளி தான் இருக்குது. லேக் பக்கத்தில், தமிழ்நாடு ஹோட்டலுக்கும் பக்கத்தில் தான் இருக்குது. வந்தீங்கன்னா கூட உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து நீங்கள் தங்கலாம். நல்லா இருக்குதுங்க, எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே சைடு சீன்ஸ் எல்லாம் பார்த்துங்க பாருங்கள். பனி இந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓரளவுக்கு வரக்கூடியவங்க முன்னாடியே வந்துருங்க. கூட்ட நெரிசலில் எப்பயுமே வராதிங்க. கூட்டம்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நமக்கு பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறுலாம் கூட்டம் அதிகம். அதே போல் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வாட்டர் can வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பண்ணிட்டாங்க. கீழே இருந்தே உங்களை செக் பண்ணுவாங்க. வத்தலக்குண்டில் நீங்கள் வர ஆரம்பித்த உடனே ஒரு வாட்டர் பாட்டில் உங்கள் வண்டியில் இருந்தால் 20 ரூபாய் அதுக்கு ஃபைன். அங்கேயே வந்து ஸ்கேனிங் மிஷின் வச்சு வண்டியில் ஏறி செக் பண்ணுறாங்க. வண்டி ஃபுல்லாகவே செக் பண்ணுறாங்க நண்பர்களே. பிளாஸ்டிக் வாட்டர் can வண்டியில் இருக்கக்கூடாது. இ பாஸ் கட்டாயமாக எடுத்துன்னு வரணும். அங்கே இல்லைனாலும் கீழே போட்டு தராங்க. நீங்கள் வந்தீங்கன்னா போட்டுக்கலாம். ஒரு சின்ன வாட்டர் பாட்டில் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுற பாட்டில் இருந்தால் கூட 20 ரூபா ஃபைன். 5 பாட்டில் இருந்தால் 100 ரூபா. உடனுக்குடனே அங்கேயே ஸ்கேனிங் மிஷினில் ஸ்கேன் பண்ணிக்கிறாங்க. அதனால் கொடைக்கானல் சுற்றுலா வரக்கூடியவங்களும் வத்தலக்குண்டிலே உங்கள் வண்டியை நல்லா தரவாக செக் பண்ணிங்க. வாட்டர் பாட்டிலாக இருந்தால் எடுத்து வெளியே போட்டுட்டு சில்வர் வாட்டர் can எடுத்துங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா 5 லிட்டரு, 10 லிட்டரு, 20 லிட்டரு தண்ணி கேன் உங்கள் வண்டியில் எடுத்துன்னு வரலாம் தாராளமாக. வந்தீங்கன்னா அந்த மாதிரி நீங்கள் முன்கூட்டியே இதெல்லாம் பிளான் பண்ணிங்க. வாங்க நண்பர்களே, கொடைக்கானல் நல்லா சுற்றி பார்ப்போம், சந்தோஷமாக பார்ப்போம், இயற்கையை ரசிப்போம். சூப்பராக இருக்குது. இன்றைக்கி போகக்கூடிய இடங்களை அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். காலைல 8:15 மணி நிலவரம் இது. இன்றைக்கி இங்கே தான் தங்க போகிறோம், நாளை இங்கே தான் இருக்க போகிறோம். எங்கெங்கே எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அந்த இடத்துல வீடியோ எடுத்து உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன், பாருங்கள். வர முடியாதவங்க வீடியோவில் பார்த்து ரசிச்சிங்க. நன்றி, வணக்கம்.